பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் ஜெயா கிட்ட பொன்னி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அத்தை நான் அன்னைக்கு என்னதோ தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னை மன்னிப்பு கேட்க தேவையில்லை, உன்னை நான் மருமகளாகவே ஏற்றுக்கிடலை அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இல்லத்த நீங்கள் என்னை மன்னிச்சாதான் சக்தி என்கிட்ட பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அம்மாவை எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவளுக்காக நீ என்கிட்ட சண்டைக்கு வந்த, அப்போ என் பையன் மட்டும் என்ன சும்மாவா இருப்பான், அதனால தான் அவன் உன்னை திட்டுனான், எனக்கெல்லாம் இந்த பிரச்சனை பற்றி தெரியாது, நீ எப்படியும் உன் விஷயத்த பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. வெளியே பொன்னி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ உஷாவும் சங்கரும் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, அத்தை என்ன மருமகளாக ஏற்றுப்பாங்க, சக்தியும் என்னோட ஒய்ஃபாக ஏற்றுக்கிடுவாரு, அதை நான் கூடிய சீக்கிரம் நிரூபித்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்கிட்டயே சவால் விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி உஷாவும் சங்கரும் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் உட்காந்து டைனிங் டேபிளில் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜெயா இருமுறாங்க. அப்போ என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை லைட்டாக இருமல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி கிளினிக்கில் போய் இஎன்டி டாக்டரை பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இஎன்டி டாக்டர் கால் பண்ணுறாங்க. அப்போ நான் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயிருக்கேன், டியூட்டி டாக்டர் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி டியூட்டி டாக்டர்லாம் பார்க்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்காங்க. அப்போ சங்கர் சொல்கிறாங்க, மெடிக்கலில் டேப்லெட் வாங்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சக்தி சொல்கிறாரு, இல்லைம்மா டேப்லெட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து இல்லத்த நான் உங்களுக்கு கஷாயம் போட்டு தரவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஜெயா கோவமாக சொல்லிடுறாங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாரு, நீ போய் போட்டு எடுத்துகிட்டு வாமாவா குடிப்பா அப்படின்ட்டு பொன்னியும் போகிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.